Praise Lord. இயேசுவின் நாமத்தினால டெய்லி மன்னான்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி உங்களை நான் அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை எண்ணாகமம் 10வது அதிகாரம் 35வது வசனத்தை வாசித்து தியானிப்போம். பெட்டியானது புறப்படும் போது மோசே, கர்த்தாவே எழுந்தருளும், உம்முடைய சத்துருக்கள் சிதறடிக்கப்படுவார்களாக, உம்மை பகைக்கிறவர்கள் உமக்கு முன்பாக ஓடி போவார்களாக என்பான். கர்த்தருடைய பிள்ளைகளை, மோசே இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் இஸ்ரவேலுக்கு மட்டுமல்ல, கர்த்தருடைய சத்துருக்களாக இருந்தார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற சத்துருக்கள் அந்த மனிதர்களுக்கு, தேவனுடைய பிள்ளைகளுக்கு மட்டுமல்ல, தேவனுக்கே அவர்கள் சத்துருக்களாக இருப்பதை நம்மால பார்க்க முடியும். பல நேரத்துல நமக்கு விரோதமாக ஒரு கூட்டம் கூடுவாங்க. என்றைக்குமே நீங்க நல்லா பாருங்க, உங்களுக்கு விரோதமாக, கர்த்தருடைய பிள்ளைகளாக நமக்கு விரோதமாக யாராவது ஒருவன் எழும்புகிறான் அப்படின்னா அவனுக்கு பின்பாக ஒரு குழு இருப்பாங்க, அல்லது ஒரு நபராவது அவனை இயக்குவதற்கோ அவனுக்கு பின்பாக இருப்பாங்க. ஒரு அசுத்தமான மனுஷீக ஆவிகள் பிசாசினாலே ஏவுண்டு பிசாசினாலே நிரப்பப்பட்டு அப்படிப்பட்ட ஆட்கள் எழும்பி நமக்கு விரோதமாக அவதூறு பேசுவாங்க. நம்ம முன்பாக நல்லா பேசுவாங்க, இனிப்பாய் பேசுவாங்க. நமக்கு முன்பாக அவர்கள் சமாதானமா இருப்பது போல இருக்கும். ஆனா நமக்கு பின்பாக, முதுகுக்கு பின்பாக போய் நம்மை குறித்து அவதூறாய் பேசுவதும் குற்றம் சாட்டுவதும் தேவையில்லாத காரியங்களை பரப்புவதும் நாம் என்றைக்கு விழுவோம் என்பதை எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. பல விதமான தீமையான காரியங்களை செய்து கொண்டிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஜனங்களை, அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தரே சிதறடிக்கும்படியாக எழுந்தருளுவார். அல்லேலூயா. உங்க சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் நம்முடைய தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். நம்முடைய பந்தியில சத்துருக்களோடு கூட முன்பாக கம்பீரமாய் உட்கார்ந்து சாப்பிடும்படியாக கர்த்தர் செய்வார். தேவனுடைய பிள்ளைகளை, ஒருவேளை உங்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்புறாங்களா, கூட்டமா எழும்புறாங்களா, நீங்க உங்க முன்னாடி நல்லா பேசுறது போல இருந்து உங்களுக்கு பின்பாக அவதூறாய் பேசுறாங்களா, கவலையே படாதீங்க. கர்த்தர் வாக்கு பண்ணுகிறாரு. அப்படிப்பட்ட கூட்டத்தை கர்த்தர் சிதறடிப்பார். இருக்கிற இடமே தெரியாம அவர்கள் தெரிச்சு ஓடுவதை உங்க கண்கள் பார்க்கும். அல்லேலூயா. உன்னோடு போராடினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய் என்பது வாக்குத்தத்தம். வெள்ளம் போல சாத்தான் எழும்புவான், ஆவியானவர் கொடியேற்றுவார். ஒன்றுமே இல்லாம புஷ்ஷுன்னு ஆயிடும். அல்லேலூயா. ஒரு பெரிய பூகம்பத்தை போல வெள்ளம் போல சாத்தான் எழும்புவான். ஆனா ரிமெம்பர், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அவன் திட்டங்கள் எதுவுமே நிறைவேறாது.
ஆனா பாருங்க, சத்துருக்கள் சிதறடிக்கப்பட வேண்டுமானா 33ஆம் வசனத்துல இவர்களுக்கு முன்பாக உடன்படிக்கை பெட்டி சென்றதாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு முன்பாக யார் இருக்கிறாங்க என்று சொல்லி பாருங்க. ஐயோ பாஸ்டர் என்னை பத்தி இப்படி பேசுறாங்க, என்னை பத்தி இப்படி பேசுறாங்க என்று சொல்லி அந்த வார்த்தைகளை உங்களுக்கு முன்பாக வச்சிருக்கீங்களா? இல்ல கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் எல்லாத்தையும் பார்த்துப்பார் என்று சொல்லி தெய்வத்தை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறீர்களா? கர்த்தரை நமக்கு முன்பாக வைத்திருப்போமானா நிச்சயமாகவே சத்துருக்கள் செய்வதறியாதபடிக்கு சிதறடிக்கப்படுவான். ரெண்டாவது மேகம் பாருங்க, இவர்கள் மேல மேகம் நிழலா இருந்தது, தங்கி இருந்ததா. தேவனுடைய பிரசன்னம் நம்ம மேல இருக்கும் பொழுது, தேவனுடைய வழியில அவர் நமக்கு வழிகாட்டியாக முன்பாக இருக்கும் பொழுதும், தேவனுடைய பிரசன்னம் நம்ம மேல இருக்கும் பொழுதும் சத்துருக்கள் தானாக சிதறடிக்கப்படுவதை உங்களால பார்க்க முடியும். Fear not, God is with you. இதை நான் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறேன். உனக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் ஒன்றாயினும் வாய்க்கவே வாய்க்காது. கவலையப்படாதீங்க. உன் வேலை ஸ்தலத்துல, ஊழியத்துல, பல திசையிலேருந்து நீ சத்துருக்கள் உனக்கு விரோதமா எழும்புறாங்களா? கூட்டம் கூட்டமா எழும்புறாங்களா? உன்னை குறித்து அங்கங்க கூடி கூடி பேசுறாங்களா? Fear not, கவலைப்படாதீங்க. கர்த்தரே அவர்களை சிதறடிக்க போகிறார். சோ தைரியமா இருங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இன்றைக்கு நம்ம ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. எங்களுக்கு விரோதமா எழும்புகிற சத்ருவையும் சத்துருக்களையும் இயேசுவின் நாமத்தினால நீர் சிதறடிக்கிறீர். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், நீர் எங்களுக்கு துணை செய்கிறீர் என்பதை சத்துருக்கள் அறிந்து வெட்கப்படட்டும். ஆண்டவரே, இந்த நாள் உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற வேலைகள் எல்லாவற்றையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.